வணக்கம். நான் வன்னியூர் செந்தூரன். ஈழத்தினுடைய கலை இலக்கிய துறையில் ஒன்றரை தசாப்தத்துக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். சட்டத்துறையை சேர்ந்தவனாக தற்போது இருக்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊடக சந்திப்பானது எங்களுடைய மக்களினுடைய தேவைப்பாடுகள், இந்த காலத்தினுடைய சூழமைவிலே நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்ற பிரச்சனைகள், அதை தக்க வைக்கக்கூடிய வழிகள், அதுக்கான வழி பொறிமுறைகள் தொடர்பானதும், இந்த மண்ணிலிருந்து அவலம் சுமந்த இந்த மண்ணிலிருந்து யுத்த காலத்துக்கு பிறகு உருவாக்கம் பெறுகின்ற முதலாவது ஒரு பெரிய கட்டமைப்பு, தாயக தமிழர் பிரதேசங்களை உள்ளடக்கிய முதலாவது ஒரு பேரமைப்பாக எங்களுடைய தாயக தமிழர் பேரவை என்கின்ற அமைப்பு உலக மனித உரிமைகள் தினமான இன்று அதை நாங்கள் வெளியீடு செய்வதில் ஊடகத்தினூடாக நாங்கள் பெருமை கொள்கின்றோம். தாயக தமிழர் பேரவை, Assembly of the Homeland Tamils, Assembly of the Homeland Tamils, A H T, தாயக தமிழர் பேரவை வடக்கு கிழக்கெங்கும் தமிழர்கள் தங்களுடைய பூர்வீகமாக பரந்து வாழ்கின்ற பிராந்தியங்களெங்கும் வாழ்கின்ற தம் தமிழ் மக்கள் இன்றைய சூழ்நிலையில் கல்வி, பொருளாதாரம், அரசியல், வாழ்வியல், கலை, கலாசாரம் போன்ற பல்வேறு துறைகளிலே பல்வேறு இடர்களை, பின்னடைவுகளை, எதிர்காலத்தினுடைய ஆபத்து நிலைமைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய தாயக தமிழர் பேரவையானது இன்றைய தினம் ஊடகங்களுக்கு முன்னால் ஒரு இயங்கு தளத்திற்கு வரும் என்பதை அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையிலே வன்னியூர் செந்தூரன் ஆகிய நான் இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். உலகமெங்கும் வாழ்கின்ற இந்த எங்களுடைய தமிழர்களுக்கான ஒரு பேரறிவித்தலாக, ஒரு அறைகூவலாக, ஒரு பேரழைப்பாக இந்த தாயக தமிழர் பேரவையினுடைய இந்த வெளியீடாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பேரவா. நேரடியாக நான் விடயத்துக்கு வருகின்றேன். உண்மையாகவே அரசியல் என்பது எல்லோரும் நினைக்கின்றது போல தேர்தல்களில் நிற்கின்ற அரசியலோ அல்லது தேர்தலில் நின்று வாக்க வாங்கி எம்பி ஆகிறதும் உறுப்பினர்களாகிறதும் அது அது அதனோடு சேர்ந்த அரசியல் தான் அரசியல் என்றதல்ல. போராட்டம் என்பது இரத்தம் சிந்துகின்ற அரசியல், அரசியல் என்பது இரத்தம் சிந்தாத ஒரு போராட்டம். இந்த போர்க்களத்தை நாங்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக எங்களுடைய மக்கள் இரத்தம் சிந்தாத ஒரு போர்க்களமான அரசியலிலே பல்வேறு பக்கங்களில் அடிபட்டு விட்டார்கள். நாங்களேன் தாயக தமிழர் பேரவையை முல்லைத்தீவிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்? இதற்கான கேள்வியையும், தாயக தமிழர் பேரவை ஏன் உருவாக்க வேண்டும், அதற்கான அவசியம் என்ன, அதற்கான நோக்கம் என்ன என்பது தொடர்பாகவும், எதிர்காலத்தில் எங்களுடைய தமிழர் தரப்புக்கு அல்லது தமிழ் சந்ததியினருக்கு ஏற்பட போகின்ற விடயங்கள் அல்லது ஆபத்துக்கள் தொடர்பாகவும் மக்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்த வேண்டும். அரசியலிலே பல வகை அரசியல்கள் இருக்கின்றது. உணர்ச்சி அரசியல், இணக்க அரசியல், எதிர்ப்பு அரசியல், சரணாகதி அரசியல், இப்படி பல வகை இருக்கின்றது உலக அரசியல் பக்கங்களிலே. ஆனால் இன்று தமிழர்கள் செய்வது சரணாகதி நிலையான பங்குரோத் அரசியல். இந்த நிலைமையில் எங்களுடைய இலங்கை திருநாட்டின் தாயக தமிழர் பிராந்தியங்களிலிருந்து மக்களின் குரலாக மக்களின் சகல அபிலாஷைகளையும் வெளிப்படுத்த போகின்ற ஒரு பணியை, உன்னதமான மக்கள் சேவையை செய்கின்ற ஒரு அமைப்பாக தாயக தமிழர் பேரவை அமையும். வெறும் தேர்தல் அரசியல் மட்டும் அரசியல் ஆகாது என்பதை இந்த இடத்திலே உறுதிப்படுத்திக் கொண்டு, எங்களுடைய தாயக தமிழர் பேரவையானது தமிழர்களின் அரசியல், பொருளாதாரம், கல்வி, கலை, கலாசாரம் ஆகியவற்றுக்கான ஏக கட்டமைப்பு என்பதை நாங்கள் இந்த இடத்திலே பிரகடனம் செய்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் முல்லைத்தீவிலேன் இந்த நாங்கள் அறிமுகத்தை அல்லது எங்களுக்கான அறைகூவலை விடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவலம் சுமந்த இந்த மண்ணிலே முல்லைத்தீவு என்பது எங்களுடைய தமிழர்களினுடைய ஒரு அடையாளம். அது பண்டாரவன்னியனாக இருக்கலாம், ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர்க்கொடி ஏந்திய வன்னியனுடைய இறுதி மன்னன் மாவீரன் பண்டாரவன்னியனுடைய வரலாறு முடிந்த இடமாக இருக்கலாம், அல்லது முப்பது வருட கால ஈழ விடுதலை போராட்டம் முற்று பெற்ற இடமாக இருக்கலாம். இது எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம். அதைவிட வடமாகாணத்திலே மிகவும் பரப்பளவு கூடிய ஒரு மாவட்டம். எல்லோருடைய பேசுபொருளாகவும் இருக்கின்ற இந்த மாவட்டம் முள்ளிவாய்க்கால் என்பது இன்று பலருடைய வாயில் அகப்பட்ட அவல்கடலை போல தங்களுடைய அரசியலுக்காக, சுயநலத்துக்காக பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணிலிருந்து பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இந்த வன்னி மண்ணை தலைமையகமாக கொண்டு தாயக தமிழர் பிராந்தியங்களில் வாழ்கின்ற எல்லா தமிழ் மக்களுக்காகவும் தாயக தமிழர் பேரவை என்கின்ற தனித்துவமான யாருடைய பின்புலமும் இல்லாத இளைஞர்களுடைய கட்டமைப்பு தோற்றம் பெறுகின்றது. நாம் யாருடனும் கூட்டு சேர்ந்தவர்களோ அல்லது இன்னொருவருடைய பின்புலத்தில் செயற்படுகின்ற அமைப்பினரோ அல்ல. இது வெறும் அரசியல் தேர்தலை நோக்கிய அரசியல் கட்டமைப்பும் கிடையாது. அந்த வகையில் எங்களுடைய கொள்கை பிரகடனத்தை தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையில் இந்த இடத்தில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இலங்கையின் பூர்வீக குடிகளான தமிழினம் அரசியல் வங்குரோத்து நிலையினை அடைந்திருக்கும் இவ்வேளையில் தமிழர் தாயகத்தின் இதய பூமியாம் வன்னியிலிருந்து எமது தாயகத் தமிழர் பேரவை என்னும் கட்டமைப்பு தோற்றம் பெறுகின்றது. தமிழர் பூர்வீக பூர்வீகமாக பரந்து வாழும் பிராந்தியம் எங்கும் தனது பணியை இனிவரும் காலத்தில் சிறப்பாக முன்னெடுக்கும் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். கொள்கை ஒன்று, அறிவார்த்தமான யதார்த்தமான மக்களின் தேவைகளை அவர்களின் உணர்வு உணர்வுகளை புரிந்த நேர்மையான நிகழ்கால மற்றும் எதிர்கால அரசியல் திட்டமிடல்களை இனத்தின் இருப்பை தக்க வைக்கக்கூடிய கல்வி, அரசியல், தன்னிறைவு பொருளாதார கோட்பாட்டியல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளுதல். கொள்கை இரண்டு, தமிழர் தாயக பிராந்தியமெங்கும் தமிழராகிய நாம் எமது இறைமையோடும் இனத்தின் பெருமையோடும் எமது தேசியம் சார் உரிமைகளோடும் வரலாற்று புரிதல்களோடும் தனித்துவமான துணிகரமான சட்டத்தினூடாக இயங்கக்கூடிய வண்ணம் தமிழ் மக்கள் சார்ந்த காலத்தின் தேவையான மற்றும் சந்ததியின் எதிர்காலத்துக்கான அரசியல் பொறிமுறையை வலுப்படுத்துதல். நீண்டகால யுத்தத்தினால் மாறாத இரத்தக்கரை ஊறிப்போன எங்கள் தாயக மண்ணில் இனிவரும் காலத்தில் எமது அரசியல் பணியானது எமது தலைமுறையின் கல்வி, தன்னிறைவு பொருளாதாரம் ஆகியவற்றை மேம்படுத்துவதோடு ஒவ்வொரு குடும்பத்தினதும் வாழ்வாதாரம், பொருளாதாரம் போன்றன சீராக அமையப்பெறக்கூடியதான பொறிமுறைகளை திடமாக உருவாக்குவதுடன் திட்ட வரைவுகளை உருவாக்கி அவற்றிற்கு செயல் வடிவம் கொடுப்போம். கொள்கை நான்கு, மாற்றுத்திறனாளிகள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள், மாவீரர் குடும்பங்கள், போரினால் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்கள் போன்ற வலி சுமந்த மாந்தர்களுடைய அந்த வேதனைகளை, அந்த துயரங்களை நாங்கள் உணர்ந்து அவர்களுடைய வாழ்வியலுக்காக அர்ப்பணிப்பாக செயற்படுவதோடு அவர்களின் தலைமுறை சார்ந்த விடயங்களில் மிகுந்த கவனத்தை செலுத்தி அவர்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டுக்காக நிரந்தரமான பொறிமுறையை உரு உருவாக்குவதற்குரிய உத்திகளை நாங்கள் ஆவணை செய்து அமுல்படுத்துவோம். அந்த பொறுப்பு, அவர்களை காக்க வேண்டிய போற்ற வேண்டிய பொறுப்பு உலகமெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழினத்தின் கடமைகளில் முக்கியமானது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் திடமாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். கொள்கை ஐந்து, எம்மண்ணில் தொழில்சார் புரட்சியை ஏற்படுத்துவதோடு நவீன தொழில்சார் புரட்சியினுடைய வடிவ வடிவங்களை, அதனுடைய வழிவகைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்தல். யாரையும் தங்கியிராத ஒரு தமிழினம் இந்த மண்ணில் வாழ்ந்து காட்டியிருக்கிறது. தன்னிறைவு பொருளாதாரத்தில் ஒரு சிறப்பான நிலைமையை எய்தி காட்டியிருக்கிறது. அந்த வழியில் வந்தவர்கள் நாங்கள். யாரையும் தங்கியிராத ஒரு பொருளாதார கோட்பாட்டை எங்களுடைய தமிழர் தாயக பகுதியெங்கிலும் நாங்கள் ஸ்தாபிப்பதோடு பல்வேறு புலம்பெயர் முதலீடுகளை சரியாக சட்டத்தினூடாக இலங்கைக்கு கொண்டு வந்து உன்னதமான தூர நோக்கமான எமது வேலை திட்டங்களுக்கு உலகத் தமிழினம் அனைவரும் ஒத்துழைப்பும் தங்களுடைய ஆதரவினையும் வழங்க வேண்டும் என்று மிகவும் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். கொள்கை ஆறு, புலம்பெயர் தேசத்து உறவுகளும் தாயகத்தமிழ் உறவுகளுக்குமான உறவு நிலவை மேம்படுத்தி ஒரு கட்டமைப்பாக ஒரு குடையின் கீழ் எங்களுடைய சமுதாயத்தை வலுப்பெறச் செய்தல் வேண்டும். அதனூடாக பொருளாதார வலுவாக்கம் மிக்க சமுதாயமாக முன்னேற்றத்தில், இலங்கையினுடைய பொருளாதார முன்னேற்றத்தில் எங்களுடைய தாயக தமிழர்களுடைய பங்களிப்பு அதிகபட்சமாக அமைதல் வேண்டும்.
கொள்கை ஏழு, முல்லைத்தீவு மன்னார் மாவட்டங்களில் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களை நிறுவது நிறுவுவதற்கான பொறிமுறைகளை அதனுடைய அவசியத்தன்மையை உரிய தரப்பினருக்கு சட்டத்தினூடாக நிரூபிப்பதனூடாக அவற்றை செயல் நிறைவேற்றம் செய்ய வேண்டிய பொறுப்பு தாயக தமிழர் பேரவையை சார்ந்ததாகும். அந்த சிறப்பான பணியை நாங்கள் விரைவாக அதற்கான ஆயுத பணிகளை நாங்கள் பேரவையினூடாக செய்து முடிப்போம். கொள்கை எட்டு, வேலைவாய்ப்பில்லாத இளைஞர் யுவதிகள், வேலையில்லா பட்டதாரிகளுக்கான தொழில்முறை கல்வி, தொழில்சார் ஏற்பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்தல் வேண்டும். அதனூடாக கல்வி என்பது அரச தொழில் தேடும் வழி என்று எண்ணுகின்ற அந்த பழமையான போக்கை, வங்குரோத்தான ஒரு மனநிலையை, தவறான ஒரு புரிதலை சமூகத்திலிருந்து நாங்கள் முற்றுமுழுதாக நீக்க வேண்டும். ஒன்பதாவது, எமது தமிழர் தாயகத்தின் நீண்டகால உண்மை உண்மை வரலாறுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவை ஆவணப்படுத்தப்படல் வேண்டும். அவை எங்களுடைய தலையாய கடமையாகிறது. அவை நிச்சயமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். எமக்கான தனித்துவமான நடுநிலையான எங்களுடைய இறமையை, எங்களுடைய இனத்தின் பெருமையை கட்டி காவிக்கொண்டு செல்லக்கூடிய தவ சரியான வகையிலே கொண்டு செல்லக்கூடிய நடுநிலையான ஊடகத்தளம் ஒன்று தமிழர் பேரவைக்கென்று உருவாக்கப்படல் வேண்டும். சமூகத்தை வளப்படுத்தக்கூடிய நேரிய சிந்தனையாளர்களை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். கொள்கை பத்து, இலங்கையில் வாழும் தமிழினம் எவ்வின மக்களுக்கும் எதிரானவர்கள் கிடையாது. ஒருபோதும் குறிப்பாக சிங்கள மக்களுக்கு தமிழர்கள் எதிரானவர்கள் கிடையாது. அதை எந்த காலத்திலும் வெளிப்படுத்தியவர்களும் கிடையாது. நல்லிணக்கத்தை நாங்கள் பேணுவோம். அதற்காகவே நாங்கள் திடமாக உழைப்போம். ஆனாலும் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு பொறிமுறை கிட்டும் வரையிலே எந்த ஒரு சூழ்நிலையிலும் அரசுடனோ அல்லது அரசு சார்ந்த அல்லது அது எதிரான தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுடனோ எந்த விதமான கூட்டுச்சேரல் அரசியலையும் நாம் எப்போதும் செய்ய போவதில்லை. நல்லவை நடந்தால் வரவேற்போம். எம் மக்களுக்கு ஆபத்தானது, எதிர்கால இருப்புக்கு ஆபத்தானது என்று சொன்னால் நிச்சயமாக எதிர்ப்போம். எங்களுடைய தாயக தமிழர் பேரவை அந்த பணியை திடமாக செய்யும். அதில் எந்தவித மாற்று கருத்துக்கு இடமும் இல்லை. கொள்கை பதினொன்று, மூன்று தசாப்த போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்ட பின்னர், அதாவது இனவழிப்பு நடைபெற்ற பின்னர் எஞ்சியுள்ள தமிழகத்தினுடைய உணர்வுகளை, எங்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நாசமாக்கிய ஒற்றுமை கெட்ட பழமைவாத தமிழ் அரசியல் கட்சிகளும் அவர்களின் பதவி வெறியுமே இப்படியான கோரங்களுக்கு காரணமாக இன்று அமைந்து நிற்கின்றது. எங்களுடைய மக்களை இன்று ஒரு அரசியல் அனாதைகளாக ஒரு இக்கட்டான நிலைமையிலே நிறுத்தி இருக்கிறது. ஈழத்தமிழினம் பல துண்டுகளாக சிதறுண்டிருக்கிறது. பிரதேசவாதம், மதவாதம், சாதிவாதம் என்று பல்வேறு வாதங்களால் பீடிக்கப்பட்டிருக்கின்றது.
இதுவரை காலமும் தங்களுடைய சுயநல அரசியலுக்காக சாக்குப்போக்கான தத்துவங்களை கூறி பல்வேறு துண்டுகளாக மக்களை பிரித்து எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்புகள் நாடுகின்ற ஆடுகின்ற அந்த நாடகங்களை நாங்கள் உணராமல் இல்லை. அப்படிப்பட்ட அரசியல் தரப்புகளுடனும் எக்காரணத்துக்காகவும் எந்த செல்வாக்குக்காகவும் அவர்களுடன் இணைந்து வாக்கு கேட்டு செல்ல மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியலில் கதிரை ஆசைக்காக சுயநலத்தில் பல வருடங்களை, கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களை வீணாக்கிய இந்த பதவி வெறி பிடித்தவர்களிடம், தூர நோக்கு சிந்தனையற்றவர்களிடம், எங்களுடைய சமூகத்தை அழித்தவர்களிடம் நாங்கள் எப்போதும் சமரசம் செய்ய போவதில்லை. கொள்கை பன்னிரண்டு, இறுதி முயற்சியாக தமிழ் மக்களின் நன்மை கருதி, இன ஒற்றுமை கருதி ஏராளமான ஏராளமான கலைகளுக்குள் நாலைந்து நல்ல பயிர்களும் இருப்பதால், ஏராளமான அரசியல் கலைகளுக்குள் நாலைந்து நல்ல பயிர்களும் இருப்பதால் தமிழர் சார் கட்சிகள் அனைத்திடமும் நாம் பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அது யாதெனில், யாவரும் தமிழ் தாயகத் தமிழ் மக்களின் இருப்பிற்காக ஒன்று சேரும்படியும், தாயகத் தமிழர் பேரவையினுடைய கோரிக்கையை ஏற்று உங்களுடைய பழமைவாத எண்ணங்களை தூக்கி எறிந்து, பதவி வெறி வெறி என்கின்ற அந்த அந்த மனநிலையை தூக்கி எறிந்து, உங்களுடைய செல்லாத அந்த கொள்கை என்னும் செருப்புகளை கழற்றி எறிந்துவிட்டு தாயக தமிழர் பேரவையினுடைய அறிவார்த்தமான இளைஞர் அணியுடன் எம் இனத்தை நேசிப்பவர்களாக, எங்க எங்களுடைய இனத்திற்கு ஏதோ வகையில் எதிர்காலத்துக்கு நல்லது செய்ய முயற்சிப்பவர்களாக ஓரணியில் திரள முன்வாருங்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. கொள்கை பதிமூன்று, இவ்வறைகூவல் நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் மாற்றமான அரசியலை, நேர்மையான அரசியலை, எமது தார்மீக இனத்தினுடைய இறைமையை நிரூபிக்கக்கூடிய அரசியலை, அந்த அப்படியான முன்னெடுப்புகளை விரும்புகின்ற நபராகவோ அல்லது பிரமுகராகவோ நீங்கள் இருந்தால் உங்களுடைய பழைய கட்சியினுடைய உறுப்புரிமையிலிருந்து நீங்கி எம்முடன் எம்முடன் இணைந்து எமது தத்துவங்களை ஏற்று பேரவையின் கோட்பாடுகளுக்கு அமைந்து பணியாற்ற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். எதிர்காலம் நோக்கிய சிந்தனையோடு எம் தத்துவங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க முன்வார் முன்வாருங்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் தந்துதவுமாறு வடக்கு கிழக்கெங்கும் வாழ்கின்ற எங்களுடைய மக்களை நோக்கி நாங்கள் பகிரங்கமான வேண்டுகோளை விடுக்கின்றோம். எமது தமிழர் தாயகம் தமிழர் தாயக பேரவையின் தத்துவங்களை ஏற்று எம்மோடு இணைகின்ற மக்களினதோ அல்லது மக்கள் பிரதிநிதிகள் எனதோ கடந்த காலத்தை பற்றி நாம் பேசப்போவதில்லை. அவர்களின் எதிர்கால செயற்பாடுகள் பற்றியது எங்களுடைய இலக்கு. உங்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் பற்றி நாங்கள் எப்போதும் பேசப்போவதில்லை. நடந்தவை நடந்தவையாக இருப்பது இருக்கட்டும், இனிமேலும் நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். அவர்களின் எதிர்கால செயற்பாடுகள் பற்றியது எங்களுடைய இலக்கு. எனவே அவர்களின் திறமைகள் செம்மையாக்கப்பட்டு இன்னும் நீங்கள் வலுவாக்கப்படுவீர்கள் என்பதை நாம் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். கொள்கை பதினான்கு, கல்வித்துறை, கலைத்துறை, விளையாட்டுத்துறை, ஆவணமாக்கல் துறை, ஊடகத்துறை, அரசியல் ஆய்வுத்துறை, மக்களின் மனநிலை கருத்தியல் ஆய்வுத்துறை போன்ற கட்டுமானங்களை பேரவையின் கீழ் துணை கட்டமைப்புகளாக செயற்படுத்தி இன்னும் அவற்றை வலுப்படுத்துதல். எங்களுடைய கொள்கை பதினைந்து, சட்டத்தினூடாக நடத்தக்கூடிய உண்மையான விடயங்களை இலகுவாக மக்கள் விளங்கக்கூடிய வகையில் மக்களுக்காகவே மக்களின் ஆணை ஊடாகவே நாங்கள் செயல்படுத்துவோம். அந்த உறுதியும் அந்த திடமும் அந்த காத்திரமும் எங்களிடம் இருக்கிறது. அந்த மலவெளி மன வலிமை, அந்த நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. கொள்கை பதினாறு, புலம்பெயர் நாடுகளின் அமைப்புகள் சர்வதேச அமையங்கள் ஊடாக அறிவார்த்தமான எமது தாயகத்தின் ஸ்திரணமான அரசியல் தளத்தை நிலைப்படுத்துவோம். எங்களுடைய தாயகத்தினுடைய உண்மையான எதிர்பார்ப்புகளை, அபிலாசைகளை ராஜதந்திர ரீதியில் சட்டத்தின் ஊடாக மக்களை ஏமாற்றாது சரியான வகையில் சர்வதேச ஒழுங்கமை ஒழுங்குகளுடன் இணைந்து எங்களுடைய பிரச்சனைகளை சரியான வகையிலே கொண்டு சென்று நாங்கள் அதை செயல் வடிவம் கொடுக்க எங்களாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்து அதில் வெற்றி காணுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கொள்கை பதினேழு, உள உளவியல் ரீதியில் பலமான, நம்பிக்கை மிக்க, ஆற்றல் மிக்க, பண்டைய எங்களுடைய தமிழனுடைய பெருமைகளை தொலைக்காத, தமிழின் நாகரிகங்களை பாடையேற்றாத, அறிவு மிக்க, செல்வம் மிக்க, செழிப்பான எங்களுடைய எதிர்கால தலைமுறையை வழிப்படுத்துவதோடு வளமான தேசத்தையும் எல்லா துறைகளூடாகவும் கட்டியெழுப்பி தாயக தமிழர்களின் இருப்பை, எங்களுடைய சுய சுயத்தை, எங்களுடைய எதிர்காலத்தை, எங்களுடைய வரலாற்றை பாதுகாப்போம். தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழ வைப்போம். இவ்வளவும் எங்களுடைய கொள்கைகள். இறுதியாக எங்களுடைய மக்களோடு நாங்கள் ஓரிரு நிமிடங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வளவு எங்களுடைய தாயக தமிழர் பேரவை ஏன் இந்த காலத்துக்கு தேவை என்கின்ற விடயங்களை சட்டத்துறை சார்ந்தவனாகவும் இந்த தாயக தமிழர் பேரவை அசம்பிளி ஆஃப் the homeland Tamils தமிழ்ஸினுடைய ஏஎஸ்டி தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் நான் தெளியப்படுத்த வேண்டும், இலகுவாக கதைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுறேன். உண்மையா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அரசியல் தொடர்பாக மக்களுக்கு சரியான ஒரு குழப்பம் இருக்கு. மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தல் எங்கட மக்களை குழப்பி விட்டோம் எல்லாரும். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட மக்களுக்கு என்று சொல்லி எந்த ஒரு நாதியும் இல்லை. என்ன நடக்க போனே மக்களுக்கு தெரியாது. இங்கே சுதந்திரம் இருப்பதாக சொல்லிக் கொள்கின்றார்கள், எல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள். பல்வேறு வகையிலே சுயமாக சிந்திக்க முடியாத மக்களை எங்களுடைய இந்த அரசியல் காலம் உருவாக்கி இருக்கிறது. இந்த பதினஞ்சு வருஷ காலமாக எங்களுடைய மக்கள் நிறைய விடயங்களை இழந்திருக்கின்றார்கள். நாங்கள் நிறைய பாதிப்புகளை அடைந்திருக்கின்றோம். அது அது தொடர்பாக விளங்கப்படுத்த வேண்டும். தமிழர்களுடைய ஏக பிரதிநிதிகளாக யுத்த காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. அதில் பல கட்சிகள் இணைந்துதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அது விடுதலை புலிகள் விடுதலை புலிகளுடைய தலையீட்டுடன் உருவாக்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை அன்றைய நேரத்திலே திருவாளர் அண்டன் பாலசிங்கம் அவர்களோட தெளிவாக சொல்லியிருந்தார். அவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகள், அவர்கள் அங்கே மக்களுடைய பிரச்சனைகள் தான் பேச முடியும், சுயம் சுயமாக எதுவும் கதைக்க முடியாது. திடீரென்று எங்களுடைய கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். முள்ளிவாய்க்காலில் யுத்தம் யுத்தம் நடைபெற்றது. இப்ப இனவழிப்பு என்றது ஒன்று நடைபெறுகின்றது. போராட்டம் வேறு, போரில் வென்றவனும் நிம்மதி இழப்பான், தோற்றவனும் நிம்மதி இழப்பான். அதை பற்றி நாங்கள் பேச வரவில்லை, நாங்கள் மக்கள். ஆனால் அந்த யுத்த பிராந்தியத்துக்குள் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் மக்கள் அகப்பட்டிருந்தார்கள். இந்த பிரச்சனையை உண்மையாகவே அது சரியான அளவு என்று சொல்லி எங்களுக்கு கூட தெரியாது. ஏனென்று சொன்னால் யாரிடம் சரியான தகவல்கள் இல்லை. அதுவும் இந்த வன்னி பெருநில பரப்பில் எல்லோருக்கும் பேசு பொருள் வெறும் ஒரு நாங்கள் ஒரு பேசு பொருள்கள், மற்றும்படி அனுதாப பொருட்கள், அவ்வளவுதான். ஆனால் அந்த நாலு லட்சம் நாலரை லட்சம் மக்கள்ல எத்தனை பேர் எஞ்சி இருக்கிறார்களோ தெரியாது, இறந்தவர்களுடைய எண்ணிக்கை கூட தெரியாது. ஆனால் எங்களுடைய இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நினைக்கிறேன், இருபதுக்கு மேற்பட்டவர்கள் எங்கே இருந்தார்கள்? ஒருவர் கூட தன்னுடைய அகிம்சை ரீதியான போராட்டத்தை கூட சரியாக மேற்கொள்ளவில்லை. அல்லது சர்வதேச தரப்புடன் சேர்ந்து எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக, உணவளிப்பதற்காக, அல்லது வந்து ஒரு மருந்து பொருட்களை அனுப்புவதற்காக எந்த ஏற்பாடுகளையும் செய்யவில்லை. இன்று அரசாங்கம் பிழைவிட்டதாக கூவி கூவி எங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரச தரப்புக்கு இதை சரியாக சொல்லியிருக்க வேண்டும், அல்லது சர்வதேச தரப்புக்கு சொல்லியிருக்க வேண்டும். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை முப்பது வருட யுத்த காலத்துக்கு பிறகு மக்கள் நிறைய நம்பினார்கள், நிறையவே நம்பினார்கள். தமிழர்களுடைய ஏக பிரதிநிதிகளாக அதிகளவான வாக்குகளோடு இருந்தார்கள். அவர்கள் பங்குரோத் அரசியலை செய்தார்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழருடைய தரப்பினுடைய பின்னடைவுக்கு எங்களுடைய தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிகவும் முக்கியமான காரணம். இன்று எல்லா கட்சிகளும் உடைந்து சென்று தமிழரசு கட்சி மட்டும் நிற்கின்றது. தமிழரசு கட்சி மட்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கிடையாது. இன்று எங்களுடைய உடைவுக்கு காரணமான அனைத்து கட்சிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். சரிபிழைகளுக்கு அப்பால் தமிழர்களுடைய பேரம் பேசக்கூடிய ஏக பிரதிநிதிகளாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் யுத்தத்துக்கு எதிர்த்தவர்களாக இருந்தாலும் ஒரு சமரசத்தின் அடிப்படையிலே அவர்களை ஒரு கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து எங்களுடைய மக்கள் அதை யுத்த காலத்தில் உருவாக்கிய கட்டமைப்புன்றபடியால் எல்லோரும் நாங்கள் நம்பினோம். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்த கடைசியா முதலாவது வந்து சைக்கிள் தம்பிமார் உடைச்சு கொண்டு போனாங்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. பிறகு வந்து பார்த்தா ஒவ்வொரு கட்சியும் பிளட்டலோ இப்படி எல்லாம் வெளியில போயிட்டுது. இன்றைக்கு வந்து பார்த்தா தமிழரசு கட்சி மட்டும் தனியே இருக்குது. தமிழரசு கட்சி நாங்கள்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லுது. தமிழரசு கட்சி ஒரு நாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை, அது தந்தை செல்வான்ற கட்சி. அது தந்தை என்று மக்களும் அவ்வளவு ஏற்றுக்கொள்ளவில்லை. தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய கட்சி. அப்ப அவர்களுடைய கோட்பாடுகள் எல்லாம் எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை காக்கக்கூடிய பழமைவாத கோட்பாடுகள் காக்கக்கூடியதான்றது கேள்வி இருக்கு. இன்றைக்கு எல்லா பக்கம் சிதறண்டு போயிட்டார்கள். கடந்த தேர்தலை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா தென்னிலங்கை அரசியல் கட்சி முதன்முறையாக வந்து யாழ்ப்பாணத்துல மூன்று சீட்டையும் வன்னியில ரெண்டு சீட்டையும் பிடிச்சிருக்குது. அதே மாதிரி எங்களுடைய ஆக்கள் மிகுந்த சிதைவுகள்ல வாக்கு சிதைவுகள் நடைபெற்றிருக்கு. தேர்தல் நடக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னமே நான் என்னுடைய அரசியல் அவதானத்தை சொல்லியிருந்தேன், தகுதியான ஆக்கள் எல்லாரும் வெளியில போக போறாங்க, தகுதி இல்லாத நாங்கள் பாராளுமன்றத்துக்குரிய தகுதி இல்லாத ஆக்களை எல்லாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறோம். எங்களோட மக்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், பாராளுமன்றம் என்றது என்ன என்ன சொல்லுவோம். எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறோம் பாராளுமன்றம் என்றது பிரதேச சபை போல ஒரு சாதாரண எங்களோட பிரச்சனைகளை கதைக்கிற இடம், ரோட்டு பிரச்சனை, பால பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை கதைக்கிற இடம். பாராளுமன்றம் என்றது இலங்கையினுடைய உயர்ந்த சபை. அது வந்து சட்டம் இயற்றுகின்ற சபை. இன்றைக்கு நீதிமன்றங்களுக்கு வார, நான் சட்டத்துறையை சேர்ந்தவன் என்றபடியை சொல்றேன், நீதிமன்றங்களுக்கு வார ஒவ்வொரு சட்ட மூலமும் எங்களுடைய சட்ட மூலங்களும் இயற்றப்படுகின்ற சபை தான் எங்களுடைய பாராளுமன்றம். அது மிகுந்த அறிவார்த்தமான சபை. ஒவ்வொரு பாராளுமன்றம் உறுப்பினருக்கும் சட்ட மூலத்தை கொண்டு போகக்கூடிய திறமை இருக்கு.
அங்க கொண்டு சிங்கள மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்கணும். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் அந்நியப்பட்டிருந்து பேசிக் கொண்டிருப்பதால் வேலை இல்லை. முதல்ல எங்களோட பிரச்சனையை சிங்கள அரசியல்வாதிகள் விளங்கணும் என்ற கப்பால சிங்கள மக்களுக்கு தெரிய விளங்கப்படுத்த வேணும். நாங்கள் இந்த மண்ணை அதிகமாக நேசித்தவர்கள். நான் ஒரு முறையை தான் நிறைய காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த மண்ணுக்காக நிறைய உயிர் விலை கொடுத்திருக்கிறோம். அப்ப இந்த மண்ணை நாங்கள் நிறைய நேசிச்சிருக்கிறோம். சிங்கள மக்களை விட, முஸ்லீம் மக்களை விட தமிழ் மக்கள் இந்த மண்ணை நேசிக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலை ஒரு கீழான நிலைமையில் இருக்கிறோம். இந்த நிலைமையை மீட்கக்கூடிய நிலைமை தமிழர்களிடம் தான் இருக்கிறது. ஆனால் அந்த கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இடத்துல எங்களுடைய அரசியல் சார் நிலைமை இல்லை. தேர்தல் அரசியல் நோக்கியும் தனிப்பட்ட பதவி வரையிலும் எல்லாரும் இருக்கணும். சட்டம் இயற்றக்கூடிய சபைக்கு என்னென்ன கதைக்க தெரியாதுன்றதெல்லாம் பாராளுமன்றத்துக்கு போகுது. இப்படியாக இந்த ஒரு கேவலமான அரசியல் நிலைமை இருக்குது. எங்களுக்காக எங்களோட மக்களுக்காக கதைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ரோட்டு பிரச்சனையும் பால பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் கருவாட்டு பிரச்சனையும் மீன் பிரச்சனையும் சொதி வச்ச கதையும் புட்டு கதையும் கதைச்சு கொண்டிருக்கிற பாராளுமன்றம் ஒன்றும் இது சும்மா தெருவழி இருக்கிற இடம் இல்லை. உண்மையாவே சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வளவு தெரியுதுன்ற கப்பால தமிழ் அறிவான அறிவாளிகள் இருந்த பாராளுமன்ற சபை அது ஒரு சட்ட மூலத்தை கொண்டு போக முடியும். இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது, அதை நீக்குவதற்கான எங்க உத்திகள் எடுத்திருக்கிறோம் நாங்கள். எதையும் எடுக்க இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது சண்டை முடிஞ்சா பிறகு இங்க உண்மையாவே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிட்டு. இனி ஒரு போராட்டம் பண்ணா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதுவும் உண்மை. சும்மா அதுகளை வச்சுக்கொண்டு அரசியல் செய்து அதை த்ரெட் பண்ணி கொண்டிருக்க கூடாது. அதுதான் இந்த நிறைய பேர் இப்ப காணாமலாக்கப்பட்ட ஆட்களை வச்சுக்கொண்டு அதை நாங்கள் செய்கிறது. அவர்களுக்கு ஒரு முடிவை கொடுக்குறே இல்லை. நானும் காணாமலாக்கப்பட்ட ஒரு ஆள் மகன் தான் நான். அதுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் என்ன கிடைக்குமென்னு. அப்ப நாங்கள் அவர்களுக்கான நிரந்தர பொறிமுறைகளை செய்யணும். சும்மா நாங்கள் போராட்டத்துக்கு தீர்வு வரையில தீர்வு வரையில என்றாக்கா அவன் கஞ்சி குடிச்சு கொண்டு போறான். எல்லா மக்களும் செத்தா அப்புறம் இந்த நாட்டை ஆண்டு ஒரு பிரயோசனம் இல்லை. இந்த அரசியல் முதலைகள் மட்டும் கதிரையில் இருக்கு. மதவாதம், சாதிவாதமும் பிரதேசவாதம் காய்ச்சி கொண்டு யாழ்ப்பாணத்தை தலைமையாக கொண்ட அரசியல் கட்சிகள் எல்லா தலைவர்களும் அங்கே வச்சிருப்பார்கள். தாங்கள் ஒவ்வொரு சீட்டு எடுத்துருவோம் என்ற நோக்கம். இன்றைக்கு எல்லாம் பறந்து போச்சு. எல்லாம் பறந்து போய் அது இன்றைய வன்னியையும் பாதிச்சிட்டு அது எதிர்காலத்தில் எல்லா இடத்தையும் பாதிக்கும். எங்களோட சனம் பல துண்டுகளாக உடையும். அந்த நிலைமை இருக்கக்கூடாது. அதால தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், நாங்கள் எந்த தமிழ் அரசியல் கட்சியுடன் சேர்ந்து நாங்கள் போக மாட்டோம். அதுல கன்ஃபார்மான விஷயம் எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில தாயக தமிழர் பேரவை இந்த ஒரு பலவீனமான வங்குரோத்தான் நிலைமையில எந்த அரசியல்வாதிகளை நாங்கள் குறை கூற இல்லை. அவர்கள் மாறணும் என்றதான் எங்களோட நோக்கம். நடுநிலையான அமைப்பாக தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அரச சார்பில்லை. அரசு நல்ல வேலையை செய்தால் நாங்கள் ஆதரிப்போம், கெட்ட வேலையை செய்தால் நாங்கள் எதிர்ப்போம். நடுநிலையான நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளா, அறிவார்த்தமான இளைஞர்களா, சட்டத்தினூடாக இயங்கக்கூடிய கல்வி பொருளாதார அரசியல் கட்டமைப்புகளை நாங்கள் தோற்றி வச்சு நடைமுறைப்படுத்துவோம். புலம்பெயர் சக்திகளிடம் நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம், எல்லாரும் ஒன்று சேரும்படி. எங்களுடைய அமைப்பு சார்ந்த ஆட்கள், எங்களுடைய சேர விரும்புபவர்கள் எல்லோரும் எங்களுடன் தாராளமாக சேரலாம். அப்ப உங்களுக்கு அதில் எந்த தடையும் இல்லை. நீங்கள் இதுவரைக்கும் எந்த அரசியல் பணியில் இருந்தாலும் உங்களுடைய அரசியல் கோட்பாடுகளை தூக்கி எறிஞ்சிட்டு எங்களோட தத்துவங்களை ஏற்று வரலாம். என் எதிர்காலம் நோக்கினது நிகழ்காலம் நோக்கினது தான் எங்களுடைய கருத்தியல். எங்களுடைய இனத்தினுடைய உரிமையோடும் இறை இறைமையோடும் அதோட சேர்ந்த அபிவிருத்தி, கல்வி, தன்னிறைவு பொருளாதாரம், இதால தமிழன் போனால் தான் இங்கே நாங்கள் இருக்கலாம். வெளிநாட்டு சக்திகளும் இதுக்கான திட்டமிடலுக்கான உந்து சக்தி எங்களுக்கு வழங்க வேணும். எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்பாவது விட்ட தவறுகளை இனிமேலும் திருத்திக் கொள்ள வேணும். எல்லாரும் ஒன்று சேர வேணும். அப்படி ஒரு நிலைமை வந்தால் முதலாவது நாங்கள்லாம் சந்தோஷப்படுவோம். விமர்சிக்கிறோம்டா அவ்வளவு வேதனை. நாங்கள் நல்லா இருக்கணும்டா எங்களோட தவறுகளை முதல்ல நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ சரியான ஒரு அரசியல் தலைமை இங்கே உருவாகணும். அந்த எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும் என்ற பொறுப்பும் அந்த கடமையும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு. நாங்கள் தமிழ் வாழ வேண்டும். கல் தோன்றா மண் மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய இனம் என்னுடைய மூத்த தமிழ் ஆத்த இனம். பகரொளியாற்றின் பன்மடை அடக்கத்தில் வாழ்ந்த என்னுடைய மூத்தவர்கள். இது குமரிக்கண்டத்திலிருந்து பிரிந்த நாடு ஈழம். இப்படியான ஒரு பெருமை கொண்ட ஒரு பூர்வீக இனத்தினுடைய பிள்ளைகள் நாங்கள், வீரமிக்க ஒரு இனத்தின் பிள்ளைகள். இன்றைக்கு அடிப்படையான சுயமா சிந்திக்க முடியாத ஒரு முட்டாள் சமுதாயமாக நாங்கள் சென்று விடக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் எங்களுடைய தாயக தமிழர் பேரவை A S T Assembly of the Homeland Tamils என்ற இந்த அமைப்பு தோற்றம் பெறுகின்றது. மக்களுடைய ஆதரவையும் அன்பையும் வேண்டி நிற்கின்றோம். எங்களுடைய அரசியல் பணி வெறுமனே தேர்தலுக்கானது மட்டுமல்ல, அரசியல், பொருளாதாரம், கல்வி, கலாச்சார கட்டமைப்புகளை பேசுபொருளாக இல்லாமல் செயல் வடிவம் கொடுத்து நடைமுறை கொடுக்கக்கூடிய பொறுமுறைகளை நாங்கள் செய்வோம் என்ற திண்ணத்தை இந்த இடத்திலே கூறி, மக்களுக்கு அந்த நம்பிக்கையை கூறி, அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையிலே தாயக தமிழெங்கும் வாழ்கின்ற ம தமிழர்கள், வடக்கு கிழக்கெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் எல்லோரிடமும் அன்பான ஒன்று திரளும்படி அன்பான கோரிக்கையை விடுக்கின்றேன். அதே நேரத்தில் புலம்பெயர் சக்திகள் அனைவரும் எங்களுடைய அமைப்புக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் தந்து எங்களை வலுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழ வைப்போம். நன்றி.